அதை விட என்னோட பெருமை, என்கிட்ட வந்து பெருமை இல்லை பெருமை இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னோட பெருமையை காட்டட்டுமா? ரெண்டு பேர் தான் என்னோட பெருமை, புரியுதா? ஒருத்த ஆடு மேய்ச்சி, அதாவது டேய் நீ பெருமையை பேசுடா, உன்ட என்ன பெருமையே இல்லையா, என்னால இப்படி காட்டிட்டே இருக்க, கூலியா காட்டுற, தொழிலாளியா காட்டுற. என் கதை, நான் கூலியா தான் இருந்தேன், தொழிலாளியா தான் இருந்தேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் இருந்தேன். திருப்பி திருப்பி நீ வந்து போ, 30 வருஷம் முன்னாடி உன் பாட்டன் முப்பாட்டன் வாழ்ந்தான், அவனை பத்தி எடுனா நான் ஏன் எடுக்கணும் அவனை பத்தி? எனக்கு அவனுக்கு என்ன பஞ்சாயத்து இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு? அவனை எடுத்து காட்டி எனக்கு என்ன ஆக போகுது? எனக்கு நான் தான் பெருமை. என்னோட கண்ணீரும் என்னோட கவலையும் நான் ஆட்பாம மாத்தினல, அதுதான் என்னோட பெருமை. எனக்கு அப்புறம் அதே ஊர்ல இருந்து ரெண்டு பேர்த்த கூட்டி வந்து இந்த மேடையில் நிப்பாட்டி இருக்கேன்ல, இதுதான் என்னோட பெருமை. ஓகேவா? இவன் ரெண்டு பேர்த்த உருவாக்குவான், இவன் நிச்சயமா ரெண்டு பேர்த்த உருவாக்குவான். இன்னும் இத்தியான மனிதர்கள் உலகளாவி போய்கிட்டே இருப்பானுங்க. இன்னைக்கு வந்து கனடாவில இருந்து அமெரிக்காவில இருந்து பேசுற தமிழர்கள், அந்த பையன் கூட நீங்க எப்போவாவது வெளிநாட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த பசங்களை விட்டு வந்துடாதீங்க, கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்கல்ல, இதுதான் எங்களோட வெற்றியா நாங்க பாக்குறேன்.